ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவன் பெயர் சங்கர். சைக்கிளை உள்ளே நிறுத்தி பூட்டிய போது அவன் மனைவி கௌரி லைட்டை போட்டாள். மணி இரவு ஒன்பதரை ஆகிவிட்டதல்லவா, எதிர்பார்த்து கொண்டே இருந்திருப்பாள். சோர்வாய் படியேறி வந்தான். என்னங்க இவ்வளோ நேரம்? கோயிலே சாத்திருப்பாங்களே இந்நேரம். சித்த வழியை விடுறியா? தாவிக்கொண்டு இவனிடம் வந்த பாலாஜியை அவன் அம்மா தோளிலேயே தள்ளிவிட்டு செருப்பை கழற்றினான். நேராக உள்ளே போய் வேட்டியை கட்டிக்கொண்டு கை கால் அலம்பிக்கொண்டு மாடிக்கு போனான். என்ன மூடோ என்ன காரணமோ, சி குழந்தைகிட்ட கூடவா காட்டணும்? முணுமுணுத்து கொண்டு சாப்பாட்டு பாத்திரங்களை கொண்டு வந்து மாடியில் வைத்தாள் கௌரி. அம்மாவின் இடுப்பிலிருந்து இறக்கிவிடப்பட்ட இரண்டு வயது பாலாஜி அப்பா அப்பா நானும் ஆப்பிட்டேன் என்று முகமாய் கட்டையை திருப்பியது. சாப்பிட்டாச்சுல, ஒரு இடத்துல உட்காரு. பிடித்து இழுத்து அழுத்தமாய் உட்கார வைத்தான். ஓ என்று கத்திக்கொண்டே மற்றொரு வல்லரசிடம் தஞ்சம் புகுந்தான் பாலாஜி. போட்டு சாப்பிடுங்க நீங்களே, வந்ததும் வராததுமா குழந்தைய ஏன் உதறீங்க, அவனை தூங்க பண்ணிட்டு வாரேன் என்று சொல்லிவிட்டு போய்விட்டாள். அவன் தனியே உட்கார்ந்திருந்தான். சந்தமிகு செந்தமிழில் பாட்டு படித்தேன், செந்தில் வளர் கந்தனிடம் தூது விடுத்தேன் என்று முனகலாய் பாட்டு உள்ளறையிலிருந்து கேட்டது. சங்கருக்கு சாப்பிடவே பிடிக்கவில்லை. ச்ச, இப்படி சொன்னதற்கு இந்த குருக்கள் இன்னும் ஜாதகம் எழுதலையே சார், அடுத்த ஞாயிறு வாங்கோன்னு சொல்லியிருக்கலாம் என்று பட்டது. ஒரு தட்டு நிறைய நறுக்கிய மாம்பழத்துடன் கௌரி வந்து உட்கார்ந்தாள். என்னங்க சொன்னார் அவரு? ஜாதகம் எழுதிட்டாராமா? போய் ரெண்டு மணி நேரம் ஆகுது, கையில் ஒன்னும் கொண்டாரல. வழக்கம் போல் அவர் இன்னும் எழுதி முடிக்கல. ஆனா இன்னைக்கு ஜாதக பலன் சொன்னாரு, ஒரு சின்ன சீட்ல குறிச்சுக்கிட்டு வந்திருக்கேன். அவள் தட்டில் சாதமும் வத்த குழம்பும் போட்டுக்கொண்டு பாத்திரத்தில் இருந்த அவியல் மொத்தத்தையும் சங்கர் தட்டில் கொட்டினாள். எல்லாத்தையும் எனக்கே கொட்டு, நீ ஒன்னும் திங்காத, அப்புறம் டாக்டர் வீட்டுக்கு போகலாம். முதலில் எரிந்து விழுந்துவிட்டு பிறகு சொன்னான். ஜாதகம் எல்லாம் நல்லா இருக்கான், ஆயுசு கெட்டியான், ஜீவனத்துக்கு ஒன்றும் குறையே இல்லையாம். அப்புறம் ஏன் மூஞ்சியை தொங்க போட்டுண்டு வந்தீங்க எரிஞ்சு விழுந்துக்கிட்டு? பாவம் செல்லம், அப்பா அப்பா விட்டுட்டு போயிட்டாங்கன்னு மறிக்க போயிடுத்து தெரியுமா? நீங்க என்னடானா வந்தது வராததுமா அவன் மேல எரிஞ்சு விழுறீங்க. அவன் ஜாதகத்துல ஒன்பதாம் இடத்துல சனி இருக்காராம், அதனால என்னவா? அப்பாவுக்கு ஆகாதாம். கௌரிக்கு முகம் டக்குன்று சுண்டிவிட்டது. ஆகாதுன்னா என்ன, முழுசா சொல்லி தொலைங்களேன். எதுக்கு கத்துற இப்ப? கௌரியின் ரியாக்ஷன் பார்த்ததும் சங்கர் கொஞ்சம் குறைத்து கொண்டான். அதெல்லாம் ஒண்ணுமில்ல, அப்பா பிள்ளைக்குள்ள கொஞ்சம் மனஸ்தாபம் இருக்குமாம், அவ்வளவுதானே, வேற ஒன்றும் இல்லையே. கொஞ்சம் பிரிஞ்சிருக்க வேண்டி வருமாம். பிரிஞ்சுனா? அவள் முகத்தில் மீண்டும் கவலை. நல்ல வேளை சனிக்கு நேரா குரு இருக்காராம், அதனால சனியோட வக்ரம் குறையுமாம். குரு பார்வாங்க இல்லைன்னா அப்பாவையே கூட. சிவசிவா, செத்த நிறுத்துறீங்களா? காதை பொத்திக்கொண்டு குருதான் இருக்கான்னு சொன்னீங்கல்ல, அப்புறம் என்ன இல்லைன்னு கற்பனையெல்லாம் பண்ணிக்கிட்டு அவளுக்கு கண் கலங்கி விட்டது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் ஒத்து வராதாம், அதுவும் முப்பத்தைந்து வயசுக்கு மேலதானாம், அவனுக்கு இப்பதான் ரெண்டரை ஆகுது. கௌரி கையை கழுவிட்டு எழுந்து விட்டாள். அவளுக்கு தெரியும் கணவன் சங்கரால் இந்த மாதிரி விஷயத்தை தாங்கிக் கொள்ள முடியாதென்று. அவனுக்கு மகன் பாலாஜி மேல் கொள்ளை பிரியம்.
நீ அப்பா மாடா அம்மா மாடா என்ற கேள்விக்கு நானு அப்பா மாடு என்று குழந்தை சொன்னதும் ஏதோ நீதான் அடுத்த மேனேஜர் என்று ஜிஎம்ஏ சொல்லிவிட்டது போல் மகிழ்வான். கௌரி விடமாட்டாள். நீ அப்பா மாடு தானே, உனக்கு நான் பால் தரமாட்டேன். விஸ்ஸும் கிடையாது, ஒன்னும் கிடையாது போ என்று பொய்யாக கோபிப்பாள். இல்ல நான் அம்மா மாடு என்று குழந்தை சொன்னதும் சங்கர் முகம் வாடிவிடும். அப்படிப்பட்டவரிடம் போய் இந்த குருக்கள் உங்களுக்கும் மகனுக்கும் பகை அது இது என்றால் எப்படி தாங்குவார்? அதுதான் போலும் கோயிலிலிருந்து வந்ததிலிருந்து குழந்தை மேல் சங்கடமாய் இருந்திருக்கிறார். அத்தனை பிரியம் சங்கரை பார்க்க அவளுக்கு பாவமாய் இருந்தது. சங்கரும் சாப்பிட்டு விட்டு எழுந்தான். கையை கூட கழுவாமல், ஏய் இங்க வா, மிச்சத்தையும் கேளு, பாலாஜிக்கு வாக்குல சுக்கிரனாம், எல்லாரையும் பேச்சிலே மயக்கிடுவானாம் என்றான். அப்பா ஐ மாம்பழம் என்றபடி பாலாஜியும் வந்துவிட்டான். ஏய் திருடா, எப்படிடா வந்த? உங்க அம்மா உன்னை தூங்க பண்ணாலே. டேய் இங்க வாடா, அப்பாவோட சண்டை போடுவியாடா? குழந்தையின் தொப்பையில் வாயை வைத்து அழுத்தி ஊதினான் சங்கர். ம்ஹும் மாட்டேன் என்றது குழந்தை. அவரு கிடக்காரு, என் செல்லம் என்னோட சண்டை போடுமான்னா? எல்லாம் கிடக்கட்டும், நீங்க ரெண்டு பேரும் ஆயுசோட இருந்தா எனக்கு அதுவே போதும், எங்களுக்கு நீ இருந்தா போதும் என்றபடி குழந்தையும் சேர்த்து கொண்டு கௌரி கன்னத்தில் சடார் என்று முத்தமிட்டான் சங்கர். சீ எச்சல், சாப்பிட்ட கையை கூட கழுவாம. அப்பா முத்தம் கொடுத்துட்டான் ஐ. கையை தட்டியபடி ஓடினான் பாலாஜி. ஜோசியர் எழுதி கொடுத்து அனுப்பியிருந்த அவர் அந்த விவரச்சீட்டு காற்றில் பறந்து மாடியிலிருந்து கீழே விழுந்ததை யாரும் கவனிக்கவில்லை.